ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் நடைமுறைக்கு சாத்தியமற்றது என்று தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தமது எக்ஸ் பதிவில், ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்தியாவின் பல்வேறுபட்ட தேர்தல் முறையின் சிக்கல்களை புறக்கணித்து கூட்டாட்சி முறையை சீர்குலைக்க வழிவகுக்கும் என்று கூறியுள்ளார். இந்த திட்டம் நடைமுறைக்கு சாத்தியமற்றது என்றும், வெவ்வேறு மாநிலங்களின் தேர்தல் சுழற்சி அந்தந்த மாநில அளவிலான பிரச்சினைகள் மற்றும் நிர்வாக முன்னுரிமைகளில் உள்ள வேறுபாடுகளை கருத்தில் கொண்டுள்ளது. எனவே இந்த திட்டம் சாத்தியமில்லாதது என்றும் மு.க.ஸ்டாலின் கூறியுள்ளார். தேர்தல் நடத்துவதற்கான தளவாட அடிப்படையிலும் சிக்கல் ஏற்படும். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் என்பது பிஜேபியின் தன்னிச்சையாக போக்கை திருப்திப்படுத்தும் ஒரு நடவடிக்கைதான். அவர்களால் அதை ஒருபோதும் செயல்படுத்த முடியாது. ஒரு கட்சியின் பேராசைக்கு ஏற்ப இந்தியாவின் ஜனநாயகத்தை வளைக்க முடியாது என்றும் முதலமைச்சர் கூறியுள்ளார். இந்த திசை திருப்பும் தந்திரங்களில் காலத்தை வீணாக்காமல் வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துதல், மாநிலங்களுக்கு நிதி ஆதாரங்களை சமமாக விநியோகித்தல் போன்ற முக்கியமான பிரச்சினைகளை மத்திய அரசு தீர்க்க வேண்டும் என்றும் மு.க.ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.